என்னென்னா கோவாவிலே ஒரு 2 நாள் கொண்டாட்டம், நான் ஸ்டாப்பாக 48 ஹவர்ஸ் வந்து இவருடைய இதை கொண்டாடுறாங்க பிறந்த நாளை. அதான் கருப்பு படத்தினுடைய டீசர் வரப்போகுது, அதில் வந்து தீபாவளி ரிலீஸ் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ண போகிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆர்ஜே பாலாஜி இந்த கதையை வந்து விஜய் கிட்ட சொல்லி விஜய் வந்து நிராகரித்த ஒரு கதை இது. ஒரு ஹீரோ நிராகரித்த கதையை வந்து ஒத்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இங்கெல்லாம் பெரும்பாலும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இதுவும் கூட கிட்டத்தட்ட மூக்குத்தி அம்மனுடைய கதை தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெண் கடவுளுங்கிறத இது ஆண் கடவுளாக இதில் மாற்றிட்டாங்க. ஒரு கமல்ஹாசன் மாதிரி நல்ல நல்ல கேரக்டரில் நடித்து என்ன ஒரு மிகப்பெரிய கலைஞனாக வர வேண்டிய ஒரு நடிகர். ஆனால் அவர்கிட்ட திடீர்னு ஏற்பட்ட இப்போ எண்ணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அஜித்துக்கு நிகரான நடிகர், நாம் வந்து ஒரு விஜய்க்கு நிகரான நடிகருங்கிறது அவருடைய மண்டையில் ஏறிடுச்சு.
அடுத்து சூர்யாவோட பர்த்டே சார் நாளைக்கு வரப்போகுது. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஸ்டாராக இருந்தவர். ஆனால் சமீப காலமாக தொடர் தோல்வி படங்கள், அவருடைய ரசிகர்களே ஒரு மாதிரி ஒரு ஆக்டிவ் இல்லாமல் இருக்காங்க. அதை நம்மளால் பார்க்க முடியுது. சூர்யாவோட தொடர் தோல்விக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சூர்யாவை அனுமானித்தவரை அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து தன்னை குறித்து நினைத்து கொண்டிருக்கிற அந்த ஒரு மிகையான எண்ணம் அதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கமல்ஹாசன் மாதிரி நல்ல நல்ல கேரக்டரில் நடித்து என்ன ஒரு மிகப்பெரிய கலைஞனாக வர வேண்டிய ஒரு நடிகர். ஆனால் அவர்கிட்ட திடீர்னு ஏற்பட்ட இப்போ எண்ணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அஜித்துக்கு நிகரான நடிகர், நாம் வந்து ஒரு விஜய்க்கு நிகரான நடிகருங்கிறது அவருடைய மண்டையில் ஏறிடுச்சு. ஸோ அந்த எண்ணம் தான் அவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பின்னடைவை சந்திப்பதற்கே காரணமாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னா இப்போ அவர் சூர்யாவாக இருக்கும் பட்சம் தனக்கு இது சரியான கதை, தனக்கு இது சரியான கதாபாத்திரம் அப்படிங்கிறத ஈஸியாக செலக்ட் பண்ணியிருக்க முடியும். அப்படித்தான் கடந்த காலங்களில் பல படங்களில் நடித்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மாதிரி அஜித் மாதிரி நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ அவர் தேர்வு பண்ணுற கதைகள் எல்லாம் ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும், அது இவருக்கு சூட் ஆகாது. இது ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு பக்கம் எப்பயுமே நமக்கு வந்து மிகப்பெரிய வழிகாட்டியாக நண்பர்கள் தான் இருக்க முடியும். சூர்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி அஜித் எப்படி எல்லார்கிட்டேருந்து ஒதுங்கி ஒரு தீவு மாதிரி போனார், அதனால அவர் அவ்வளோ பெரிய ஆளானார். விஜயும் பார்த்தீங்கன்னா எல்லாரிடமிருந்து விலகி ஒரு சின்ன சர்க்கிளில் இருக்கார், அதனால அவர் அந்த இடத்துக்கு போனாருலாம் இவர் நினச்சிக்கிட்டு இவரும் தன்னுடைய நண்பர்கள் வட்டத்தை வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டார். அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுற ஆட்களை வந்து நீங்கள் ஒரு கைவிரலில் அடக்கிடலாம். ஸோ அந்த அளவுக்கு அவர் சுருக்கிக்கிட்டார் அவருடைய நண்பர்கள் வட்டாரத்தையே. ஸோ இதெல்லாம் தான் அவருக்கு வந்து ஒரு பின்னடைவை கொடுத்ததா நான் நினைக்கிறேன். என்னென்னா ஒரு நல்ல நண்பர்கள் நம்ம கூட இருக்கும்போது நாம் செய்கிற தவறுகளை அவர்கள் சுட்டி காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பு வந்து இப்போ அடப்பட்டு போச்சு. இதெல்லாம் தான் இவருடைய பின்னடைவுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம என்ன மாதிரி படங்களை தேர்வு பண்ணுறது, இப்படி போகலாமா அப்படி போகலாமா. இப்போ உதாரணத்துக்கு கங்குவான்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு படத்தில் நடிப்பதை ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல வெல்விஷர்ஸ் அவர் பக்கத்தில் இருந்தால் அதை வந்து அனுமதிச்சிருப்பாங்களா? நிச்சயமாக அதில் உள்ள பிரச்சனைகளை அவர்கிட்ட சுட்டி காட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இவருக்கு வந்து ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன்.
இன்னொன்று நீங்க பேசுறப்ப ஒரு விஷயத்தை தொட்டு பேசுனீங்க சார். அவருக்கு வந்து எந்த பக்கம் போறதுன்றதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு. ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தன்னோட சேட்ஸை மாத்திக்க விரும்பினார். அவர் ஜெய்பீம் படம் நடிச்சதுக்கு அப்புறம் அவர் மேல ஒரு கரை இருந்துச்சு. ஓகே, இவர் இதுமாரி இப்படிதான் படம் பண்ண போறாரு அப்படின்னு. ஆனா அதுல இருந்து தன்னை விடுபட்டு கொள்ளணும் அப்படின்னு சூர்யா நினைக்கிறாரா?
இல்லை, அது வந்து தவறான படம் கிடையாது. அதிலிருந்து விடுபடணும்னு இவர் ஏன் நினைக்கணும்? அது வந்து ஒரு முக்கியமான ஒரு படம். இன்னும் சொல்லப்போனால் சூர்யாவின் திரை வாழ்க்கையில் மட்டும் இல்லை, தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஜெய்பீம்ங்கிறது ஒரு முக்கியமான படம்.
படம் முக்கியமான படம். லாக்அப் டெத்தை.
அதனால் அது வந்து நடித்தது ஏதோ ஒரு பாவம் மாதிரி அந்த பாவத்தை வந்து தொடச்சி போடணுங்கிற மாதிரி அவர் நினைக்கவே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இவர்கள் போல் ஒரு மாஸ் ஹீரோவாகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்தது. அதில் தான் அந்த பெரிய சிக்கல்லாம்.
இன்னொரு விமர்சனம் என்னன்னா, சூர்யா படம் வெளியாகிறப்பவே அதை டீஃபேம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கூட்டம் இறங்குது. குறிப்பா வந்து ஹிந்துத்துவ ஆதரவாளர்கள், பிஜேபி சப்போர்ட்டர்ஸ், ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே இந்த வேலைகளை பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனமும் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை?
அது உண்மைதானே, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு பக்கம் இந்த இந்துத்துவ சக்திகள், இந்த RSS பாஜக ஆட்கள், இன்னொரு பக்கம் வன்னியர்கள். இந்த ஜெய்பீம் படம் வந்ததற்கு பிறகு சூர்யாவை பார்த்தீங்கன்னா அந்த வன்னிய இனத்தினுடைய எதிரியாக அவங்க பார்க்குறாங்க. அந்த அக்னி சட்டி அந்த படத்தினுடைய ஒரு காட்சியில் இடம்பெற்றது. அதை தொடர்ந்து ராமதாஸ் ஆனால் அன்புமணி என்ன பண்ணாருன்னா இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரிலாம் அவர் வந்தார். அதை வந்து இவர் வந்து நிராகரிச்சிட்டார். அதிலிருந்தே வன்னியர்களுக்கு சூர்யா மேலே வந்து ஒரு தீராத வெறுப்பு. இன்னும் சொல்லப்போனால் சூர்யா படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு 15-20 நாட் ஒரு மாதத்திற்கு முன்பே இந்த ஒரு நெகட்டிவான பிரச்சாரத்தை வந்து அவங்க தொடங்கிடுறாங்க. அது வந்து ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. பட் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, இது போன்ற சமூக ஊடகங்களில் பல தாக்குதல்கள் நடந்தாலும் நாம் நடிக்கிற படத்தினுடைய கண்டென்ட் வந்து சரியாக இருக்கும் பட்சம் இதெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ணாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, இவர் ஒரு பக்கம் கங்குவா மாதிரி படத்தில் நடிக்க, இன்னொரு பக்கம் இவர்கள் ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பிரச்சாரம் செய்ய ரெண்டும் சிங்க் ஆகிடுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு சரியான படத்தில் நடித்தால் இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் உங்களை எதுவுமே பண்ணாது, பண்ண முடியாது.
இப்போ ஆர்ஜே பாலாஜியோட ஒரு படம் பண்றாரு. அந்த படமும் ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறப்ப தெரியுது. ஆர்ஜே பாலாஜி இன்ன வரைக்கும் அப்படி ஒரு சப்ஜெக்ட் கதைக்களத்தை தொட்டதில்லை. அவர் வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டான படம் தான் எடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ஒரு ஆக்ஷன் படத்தை ஆர்ஜே பாலாஜி சிறப்பாக பண்ணிடுவாரு அப்படின்ற நம்பிக்கை சூர்யாக்கு எப்படி சார் வந்துச்சு?
இல்லை, அதுதான் எங்களுக்கே மிகப்பெரிய வியப்பு. என்ன சொல்லப்போனால் ஆர்ஜே பாலாஜி இந்த கதையை வந்து விஜய் கிட்ட சொல்லி விஜய் வந்து நிராகரித்த ஒரு கதை அது. ஏன்னா எப்பயுமே ஒரு ஹீரோ இன்னொரு ஹீரோ கிட்ட சொல்லப்பட்ட கதையை வந்து அவர் ஒத்துக்கிறார் அப்படின்னா என்ன, அவர் வந்து நடிக்க ஒத்துக்கொண்ட பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால் அது வந்து ஷூட்டிங் நடக்காமல் போன கதையை வேணால் இன்னொரு ஹீரோ ஒத்துக்குவாங்க. ஒரு ஹீரோ நிராகரித்த கதையை வந்து ஒத்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இங்கெல்லாம் பெரும்பாலும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. பட் இவர் அதை ஒத்துக்கிட்டதுக்கான பின்னணி என்னன்னு தெரியல. பட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம நடிக்கிறதெல்லாம் இந்த ஜெய்பி மாதிரியான படங்களாக இருக்குது, ஒரு ஃபுல் ஆக்ஷன் ஒரு கமர்ஷியல் படம் பண்ணணும் அப்படின்னு அவர் நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே ஆர்ஜே பாலாஜி ஏற்கனவே இயக்கிய இந்த மூக்குத்தி அம்மன்கிற ஒரு படம் வந்து வணிக ரீதியில் ஒரு பெரிய வெற்றி. இன்னும் சொல்லப்போனால் இதுவும் கூட கிட்டத்தட்ட மூக்குத்தி அம்மனுடைய கதை தான். மூக்குத்தி அம்மன் 2 பண்ணுவதற்காக வைக்கப்பட்ட கதை தான் இந்த கருப்பு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெண் கடவுளுங்கிறத இதை ஆண் கடவுளாக இதில் மாற்றிட்டாங்க. என்ன அதுதான் ஒரு பெரிய, இன்னும் சொல்ல இன்னும் ஒரு உண்மையை கூட நம்ம சொல்ல முடியும். மூக்குத்தி அம்மன் 2 இவர் பண்ணலே அப்படிங்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, சுந்தர் சியை அழைத்து மூக்குத்தி அம்மன் 2 படத்தை வந்து ஐசரி கணேஷ் பண்ண வச்சு இப்போ நயன்தாரா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் என்னன்னா 2000 வருடங்களுக்கு முன்பு அம்மனாக இருந்தவங்க வந்து 2000 வருடங்கள் கழித்து ஒரு போலீஸ் அதிகாரி அவதாரத்தில் நிகழ்காலத்தில் வாழ்கிறதா கதை. இதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு காவல் தெய்வமாக இருந்த கருப்பு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீலாக வந்து சமகாலத்தில் வாழ்கிறதா இவர் மாற்றி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரே கதை தான் அது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஒரு ஃபீமேலுக்காக எழுதப்பட்ட கதையை சூர்யாவுக்காக அது ஒரு மேல் வெர்ஷனாக அதை மாற்றிருக்காங்க.
மாடிஃபை பண்ணி. இன்னும் நாளைக்கு அவர் பர்த்டே வருது சார், என்ன அப்டேட் அவங்க சைட்லேருந்து எதிர்பார்க்கல? ஏதாச்சும் அப்டேட் வர வாய்ப்புகள் இருக்கு?
அதான் கருப்பு படத்தினுடைய டீசர் வரப்போகுது. அதில் வந்து தீபாவளி ரிலீஸ் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ண போகிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். பட் இதுக்கு இடையில அவருடைய 50வது பிறந்த நாள் அது. அதனால் ஒரு மிக விமர்சையாக அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுது. என்னென்னா கோவாவிலே ஒரு 2 நாள் கொண்டாட்டம், நான் ஸ்டாப்பாக 48 ஹவர்ஸ் வந்து இவருடைய இதை கொண்டாடுறாங்க பிறந்த நாளை. ஜோதிகாவுடைய மும்பை நண்பர்கள், அப்புறம் சூர்யாவுடைய ஹைதராபாத்தில் இப்போ ஒரு தெலுங்கு டைரக்டர் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கார்ல, ஸோ அந்த படக்குழுவினர் அப்படி இப்படின்னு கோவாவிலே வந்து ஒரு பெரிய அளவில் செலவு பண்ணி அந்த இதை கொண்டாடுறாங்க. அதை முடிச்சுட்டு இங்கே வந்து ஈசிஆரில் அவர் ஒரு வீடு கட்டியிருக்காருல்ல, அங்கேயும் வந்து ஒரு கொண்டாட்டம் நடக்க போகுது இங்கே இருக்கிற நண்பர்களுக்காக. அது மாதிரி இந்த பிறந்த நாளை வந்து அவர் பெரிய அளவில் கொண்டாடுறாரு.